ஒரு ஆள் வாய் வைத்து கட்டி சிறிதளவில் இடத்த ஒன்று வாங்கி வீடு ஒன்று கட்டுறார். பாதி வேலை வந்த உடனே வீட்டு வேலை பணம் பற்றாக்குறையினால் தடைபடுது. இவரும் யார் யாருக்கிட்டோ பணம் கேட்டு பார்க்குறார், ஒன்றும் வேலைக்கு ஆகலை. சொந்த பந்தத்துக்கு எல்லாத்துக்கிட்டையும் கேட்டார், யாருமே உதவிக்கு வரல. இருந்தாலும் பரவாயில்ல, இதற்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்குன்னு அவர் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கிட்டையும் கேட்குறார். ஒருவர் கூட இவருக்கு உதவி பண்ணலை. அப்போ ஒரு நபர் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஊர் பேர் சொல்கிறேன், நீ அங்கே போய் கேளு, உனக்கு கட்டாயமாக பணம் கிடைக்கும், அதுக்கு சாட்சி பத்திரம் கித்திரம் எதுவுமே தேவையில்லை, அப்பேற்பட்ட ஒரு ஊர் அப்படின்னு சொல்கிறார். இவருக்கு இதை கேட்ட உடனே ஒரே ஆச்சரியமாக போச்சு. எது சாட்சி பத்திரம் இல்லாமல் பணம் கடனாக கொடுப்பாங்களா, சரி அந்த ஊர் என்னன்னு சொல்லுங்கள் எனக்கு அப்படின்னு கேட்குறார். அதற்கு அந்த நபர் பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட அந்த ஊர் பேர் பார்த்தீங்கன்னா வள்ளல்புரம். யார் எது வந்து கேட்டாலும் அவங்க இல்லைங்காமல் அவங்களால கையில் இருக்கிறத கொடுத்து அனுப்பிடுவாங்க. நீ கட்டாயமாக போ, உனக்கு பணம் கிடைக்கும், அதை வச்சு இந்த வீட்டு வேலையை முடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி வழி சொல்லி அனுப்புகிறார். இவரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் இருக்குது அந்த ஊர், இவர் இருக்கிற இடத்துக்கும் அந்த ஊர் இருக்கிற இடத்துக்கும். ஒரு வழியாக எப்படியோ ஒன்று வழியை கண்டுபிடிச்சி போக ஆரம்பிக்கிறார். காடு மேடு வரப்பு வாய்க்கால் எல்லாத்தையும் தாண்டி போயிட்டே இருக்கிறார். ஒரு வழியாக அந்த ஊரையும் வந்து சேர்ந்துடுறார். ஊருக்குள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா விவசாய வேலை ரெண்டு பக்கமும் தடபுடலாக நடக்குது. மழைக்காலமாக வேறு போச்சு. யார் அங்கே கூப்பிட்டா கூட பதில் சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, அந்த அளவுக்கு மும்பரமாக வேலை பார்க்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வயல்வெளியில் வேலை செஞ்சிட்டு இருக்கிற ஒரு நபருக்கு பாம்பு ஒன்று கடிச்சு போடுது. கடித்த உடனே வேலை செஞ்சவங்கெல்லாம் வேலையை அப்படி அப்படியே நிறுத்திட்டு இவரை ஓடியாந்து தூக்கி மருத்துவமனைக்கு எடுத்து செல்ல ஆரம்பிக்கிறாங்க. இவரை தூக்கும் போதே அந்த உயிர் பிரிஞ்சிருது. அதாவது அங்கே வேலை செஞ்சிட்டு இருந்த இடத்துலையே பாம்பு கடித்த வேகத்தில் பொசுக்குன்னு உயிர் போயிடுது. இவர் இறந்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் எல்லாம் அப்படியே இவரை வரப்பு மேலே போட்டுட்டு மறுபடியும் போய் அவங்களுடைய வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்துட்டு இருந்த இவருக்கு என்னடா இது வம்பா போச்சு, பாம்பு கடித்த உடனே எல்லாம் அறக்க பறக்க ஓடியாந்து அவரை தூக்கிட்டு தூக்குனாங்க, இறந்து போன உடனே மறுபடியும் வரப்பு மேலேயே போட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்களே, இவங்களை நம்பி நம்ம வந்துக்கிறோமே, நம்மளுக்கு பணம் கிடைக்குமா அப்படின்னு ஒரு குழப்பத்தோடைய ஒரு ஆளோட அருகில் நெருங்கி போனார் இவர். ஐயா, நான் வெளியூர், நான் இந்த ஊர்க்காரங்களை பார்க்கலான்னு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதற்கு எல்லாம் வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்கப்பா, நீ அந்த ஊருக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரம்பம் இருக்கும், யாராக இருந்தாலும் சாயந்தரம் வாக்கில் அங்கே வருவாங்க, நீ அங்கே உட்காந்துரு, வந்தால் பார்த்துக்குவ, நீ யாரை பார்க்கணுமோ அந்த தகவலை சொல்லிடுறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிட்றார். அப்போ அந்த வேலை செஞ்சுட்டு இருந்த நபர் பார்த்தீங்கன்னா, தம்பி நீ அந்த ஆலமரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த வயல்வெளியிலேயே பார்த்தீங்கன்னா இந்த இறந்து போனவரோட சொந்தக்கார ஒருத்தன் இவருக்கு சாப்பாடு கொண்டு வருவான், அவர்கிட்ட நீ இவர் இறந்து போயிட்டான்னு மட்டும் சொல்லிட்டு போயிரு தம்பி அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். சரிங்க ஐயா சொல்லின்ட்டு இவரும் நடந்து போக ஆரம்பிக்கிறார். இவர் சொன்ன மாதிரி எதிர்த்தாப்புல அந்த சாப்பாடு கொண்டுட்டு வர ஆளும் வந்தார். அவர்கிட்ட இவர் சொன்னார், ஐயா நீங்கள் சாப்பாடு கொண்டு போகிற ஆள் இறந்து போயிட்டார் பாம்பு தீண்டி அப்படின்னு சொன்னார். அவர் ஒரு 5 நிமிஷம் நின்று யோசனை பண்ணார். உடனே படார்னு அவர் அந்த வயல்வெளி மேலேயே உட்காந்து அவர் கொண்டாந்த சாப்பாட்டை அவரே நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டு பாத்திரத்தெல்லாம் அந்த வாய்க்கால் தண்ணீர் கழுவிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டார். அதற்கப்புறம் அவர் பின்னாடியே இவரும் நடந்து போக ஆரம்பித்தார். என்னங்க ஐயா அவர் இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், யாருமே எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்குறார். என்றைக்கா இருந்தாலும் போகிற உயிர் தாப்பா, அது என்றைக்கு போயிடுச்சு, இதுக்காக வருத்தப்பட்டு என்ன பண்ணுறது? சரி நீ யார், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது, ஐயா நான் வெளியூர், இந்த மாதிரி எனக்கு வீட்டு வேலை நடந்துகிட்ருக்குது, அதுக்கு பணம் கொஞ்சம் பத்தலை, உங்கள் ஊரை பற்றி கேள்விப்பட்டேன், அதனால தான் யாராவது உதவி பண்ணீங்களான்னு வந்திருக்கிறேன், கொடுங்க ஐயா நான் கட்டாயமாக கொண்டாந்து திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு அவர்கிட்ட கேட்க, அந்த சாப்பாடு கொண்டு போன மனுஷன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தொகை தேவைப்படுதுன்னு கேட்கும்போது, எனக்கு ஒரு 5000 ரூபா தேவைப்படுது ஐயா அப்படிங்கும்போது, சரி இந்த 5000 ரூபாயை பிடி அப்படின்னு அவர் கையில் அந்த 5000 ரூபாயை கொடுத்து போகண்ண அப்படிங்கிறார். மறுபடியும் அவருக்கு ஒரு உறுத்தல், ஐயா அவர் அடக்கமெல்லாம் எதுவும் பண்ண மாட்டீங்களா அந்த இறந்து போன நபரை, இல்லை அப்படியே விட்டுருவீங்களான்னு கேட்குறாரு. ஏன் கண்ணு எங்கள் ஊரில் இதெல்லாம் சகஜம்ப்பா, என்றைக்கு மனுஷனாக பிறந்தா எல்லா உயிரும் ஒரு நாளைக்கு மண்ணை விட்டு போகிறது தான், இந்த உயிர் மனுஷனுக்கு நிரந்தரம் இல்லை, அது உனக்கு தெரியாதா? உங்கள் ஊர்ல எல்லாம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு இவர்கிட்ட கேட்டுக்கிறார். இந்த கடன் வாங்க வந்தவர்கிட்ட, எங்கள் ஊர்லையெல்லாம் கத்தி புரண்டு ரேடியோ கீடியெல்லாம் வச்சு மாலை மரியாதையெல்லாம் செஞ்சு வர்றவங்கெல்லாம் வர சொல்லி பார்க்குறவங்க பார்க்க சொல்லி கடைசியாக ஒரு நாளே போயிரும் ஐயா எடுக்கிறதுக்கு அப்படின்னு இவர் விளக்கத்தை சொல்லிக்கிறார். உடனே அவர் கொடுத்த 5000 ரூபாயை லவக்குன்னு பறிச்சுக்கிட்டார். ஏங்க ஐயா கொடுத்துட்டு நீங்களே பறிச்சுக்கிட்டீங்க அப்படின்னு இவர் கேட்க, இல்லைப்பா உயிரில்லாத பிணத்துக்கே நீ விடுறதுக்கு மனசு வராமல் உங்கள் ஊர்க்காரங்கெல்லாம் கத்தி புரண்டு ஒரு நாள் ஆகுங்கிற அதை கொண்டு போய் அடக்கம் பண்ணுறதுக்கு, அந்த பணத்துக்கு நீ அந்த போராட்டம் பண்ணும்போது என் பணத்தை எப்படி நீ திருப்பி தருவ? அப்போ நான் உங்கள்கிட்ட பணம் வாங்குறதுக்கு எத்தனை நாள் ஆகும் திரும்பி? அதனால் இந்த பணம் உங்கள்கிட்ட தரதா இல்லைப்பா, நீ போயிட்டு வா, வேறு யார்ட்டையாவது வாங்கிக்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டார். இதிலிருந்து அவர் என்ன கற்றுக்கிட்டார்னா, பிணம் பணம் ரெண்டும் ஒரே இதுதான், நம்மளுக்குன்னு இருந்தால் அது நம்மளோடையே இருக்கும். என்றைக்கா இருந்தாலும் நீங்கள் எத்தனை கோடி செல்வம் சேர்த்தாலும் அது என்றைக்குமே உங்களோடைய நிரந்தரம் இல்லை. நீங்கள் சேர்த்து வைக்கிற செல்வத்தை வந்து மற்றொருவர் தான் அனுபவிப்பார்களோ தவிர நீங்களே அதை அனுபவித்து விட்டு இறக்க முடியாது.